ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது திருச்சியை சேர்ந்த சாமிஜி அவர்கள் ஐயா உட்கார்ந்து பேசுறீங்க.
இப்பொழுது
மாதிரி நின்று பேசட்டும்.
ஐயா சுவாமிஜி ஐயா வந்து ஜோதிடத்தில் அவருடைய அந்த ஜோதிட ஞானமும் பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும். அவர் இந்த மேடையில பேசுறத பார்க்கறதுக்கு எனக்கு பெரிய பாக்கியம்.
ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை. உங்கள் அத்தனை பேருக்கும் குரு பகவான் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரன் ராஜா சங்கர் எனக்கு குறுகிய கால பழக்கம்தான். ஒரு நாள் என்னுடைய நண்பர் லிங்கை கொடுத்தாரு. அவர் லிங்கை பார்த்து எங்க வீட்டில் எல்லாருமே நாங்க ஜோசியர் தான். அவருடைய சொல்ற விதம் இந்த ஜூம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடிக்கடி தங்கா பழையன் தங்கன்னு சொல்ல, ஓ நம்ம ஐயாவுடைய சிஷ்யன் தான் சொல்லி பழக்கி ரெண்டாவது தங்கப்பழையன் சொன்னாரு, கண்டிப்பா சாமிஜி வரணும். நான் ஒரு 10 வருஷமா எந்த நிகழ்ச்சியும் கலந்துக்க கிடையாது. 10 வருஷமா கிடையாது. இப்போ திருச்சியில ஒரு மாநாடு இருந்துச்சு. அப்ப எனக்கு ஐயா தங்கப்படையன் தான் அறிமுகப்படுத்தினாரு. அன்னைக்கு நான் பேசினேன். அடுத்து ரெண்டாவது ஒரு முந்தானத்து ஒரு மாநாடுலையும் பேசினேன். இப்ப அடுத்து வெளியூர்ல முத முத இன்னைக்கு தான் திருச்செங்கோடுக்கு வந்திருக்கேன். திருச்செங்கோடுல ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா இந்த ஊர்ல எனக்கு கஸ்டமர் எக்கச்சக்கம் இருக்காங்க, ரொம்ப பேர் இருக்காங்க. இப்போ குரு பேச்சு பத்தி தான் பேசணும்னு வந்திருக்கேன் நான். இப்போ உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், 2 5 7 9 11ல குரு இருந்தா சிறப்பு அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 12 ராசிக்கும் 12 லக்கணத்துக்கும் குரு நல்லதாக செஞ்சிட்டு இருக்காரு. யாருக்கு கெடுதல் செய்யவே இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம குரு பகவான் நல்லதுதான் செய்யணும். அதே மாதிரி கிரகங்களை தயவு செய்து மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. ஏன்னா கிரகம் தான் நம்மளுக்கு சோறு போடுது. அந்த கிரகங்கள் தூங்குவதில்லை. கிரகங்கள் என்றுமே தூங்கு, நம்ம தான் தூங்கிட்டு இருக்கோம். அதனால முக்கிய கிரகங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுங்க. இப்ப பாருங்க, குரு பேச்சு வந்தாங்க, என்ன அழைச்சாங்க, கரெக்டா வந்தேன், ஆத்மாத்மா வந்தேன், பூஜை ஆரம்பிச்சாங்க, நல்லா இருக்கு, சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரிங்க இன்னொன்னு சொல்றாங்க, நான் திருமண விஷயத்துல தான் ஸ்பெஷலிஸ்ட், எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல. அதுதான் PhD பண்ணியிருக்கேன். எப்படி அப்படின்னா, ஒரு கனியா சொன்ன மாதிரி நாடி ஜோதிடப்படியும் நம்ம பாரம்பரிய ஜோதிடப்படியும் GK ஐயா அவருடைய செமினாரையும் நம்ம தங்கப்பாண்டன் ஐயா திசா புத்தியை வச்சு எப்படி எடுக்கிறத பற்றியும் இதை பத்தி நான் ஆய்வு பண்ணி தான் PhD பண்ணியிருக்கேன். அதாவது எப்படி எப்படின்னா, 500 1000 ஜாதகம், அதுல 500 பெருக்குனாங்க, அதுல 500ல 100 எடுத்தாங்க, 100ல 35 செலக்ட் பண்ணாங்க, அதுல 32 எடுத்தாங்க, 5 நம்பர் எடுத்தாங்க. எனக்கு 35, என் மனைவிக்கு 35. நான் ஆராய்ச்சி பண்ணது தாமத திருமணம். அந்த தாமத திருமணத்துக்கு என்ன ஒரு மூல காரணம் அப்படின்னா, நம்ம காலபுருஷ தத்துவப்படி ரிஷப ராசியும் துலா ராசியும் மிக முக்கியமாக திருமணத்துக்கு பங்கு வகிக்கின்றது. எப்படி என்றால், அதாவது எந்த ஒரு ஜாதகருக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரிஷப ராசி துலா ராசி இந்த ராசியில பாபர்கள் இருந்தாலும் பாபர்கள் பார்த்தாலும் திருமணம் தாமதம் ஏற்படுத்தும். இது ஒரு பாயிண்ட். அடுத்து நம்ம திருமணம் வந்து நம்ம ரொம்ப பேர் திருமணத்துல தோத்துடுறோம். நம்ம தோக்கவே இல்லைங்க, நம்ம அவசரப்படுறோம். இல்லைங்க, வரக்கூடிய வாடிக்கையில அவசரப்படுறாங்க. என் பையனுக்கு இப்ப கல்யாணம் ஆகணும், அவள் அவசரப்படுற. நல்லா கேட்டுக்காங்க. நம்முடைய அந்த வரக்கூடிய ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த 3 கிரகங்களை இப்ப வருதே ரிஷபத்துக்கு குரு வராரே, இந்த குரு பகவான் தொட்டாலும் சரி பார்த்தாலும் சரி பக்கத்துல வந்து நின்னாலும் சரி திருமணத்துக்கு உண்டான யோகத்தை கொடுத்து விடுவார். ஏன் அப்படின்னா சில பேர் கேட்கிறாங்க, எனக்கு 2ல 5ல குரு வந்துச்சு, ஏழுல எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க எனக்கு 2ல வரல, 5ல வரல, 7ல வரல, 9ல வரல அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்க. இதுவும் தவறு. நம்ம என்ன செய்யறோம்னா, குரு பேச்சு யாருக்கு அப்படின்னா, அதாவது ஜோதிடர் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கு தான், நம்மளுக்கு இல்லை. நம்ம என்ன பார்க்கணும்னா அந்த 9 கிரகத்தையும் லவ் பண்ணணுங்க. யாரு அவங்க கலைய லவ் பண்றாங்களோ கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போம், சாதிப்போம். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சொன்னாரு ராஜா சங்கர். உண்மையிலேயே இங்க ரொம்ப ஒரு 20 பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் என் கஸ்டமருங்க. அதாவது என்னைய பாக்குறதுக்கு ரேட் 2 மணிக்கே வந்துருவாங்க.
ரோட்ல படுத்திருப்பாங்க. நான் கரெக்டா 3 மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு நோட்டை வாங்கி எல்லாத்துக்கும் டைம் போட்டு கொடுத்துருவேன். 5 மணிக்கு அப்பாயின்மெண்ட் க்ளோஸ் பண்ணிடுவேன். 5:01 தான் யாருக்கும் வாங்க மாட்டேன். இப்ப கூட இன்னைக்கு மட்டும் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். லீவே பெரும்பாலும் போட மாட்டேன். ஏன் அப்படின்னா, ஏன் பிரம்ம முகூர்த்தம் அவர் கேட்டாரு. இப்ப நம்ம எல்லாருமே நம்ம யாரை கும்பிடுறோம்? சூரியனை கும்பிடுறோம். இன்னைக்குள்ள 80% 7 மணி, 8 மணி, 9 மணி. ஏன் நம்ம குடும்ப ஜோதி நண்பர்கள் கூட அப்படித்தான் எந்திரிக்கிறாங்க. இதை கொஞ்சம் மாத்துங்க. சூரியனை நம்ம கும்பிடணும். அப்படி என்ன செய்யணும்? வேகமா எந்திரிக்கணும். அப்ப என்ன வேகமா எந்திரிக்கணும்? கிராமத்துல நான் ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவன். நான் 3 மணிக்கு உலக சத்தம் கேட்கும். ஏன்னா கேட்குன்னு பார்த்தாச்சுன்னா, இன்னைக்கு அவங்க இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரங்க. இன்னைக்கு அவங்க அந்த 3 மணிக்கு அதாவது கம்பு, சோளம், கேழ்வரகு குத்தி அதை அரிசி சோறாக்கி அதை காட்டு கொண்டு போவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க காட்டுல போய். இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல சரி ரொம்ப ஒரு பெரிய செல்வ. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும், திருமணம் உள்பட எந்த ஒரு காரியம் செய்தாலும் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். நீங்க செஞ்சு பாருங்களேன் கொஞ்சம். சரி, நீங்க ஜாதகம் வாங்க வர வேண்டாம், எந்திரிச்சு பாருங்க, எந்திரிங்க, நவரத்தை கும்பிடுங்க, சூரியனை கும்பிடுங்க. பெரியவங்க ஜாதகம் வாங்க தப்பே இல்லை. ஏன்னா எல்லாரும் நைட்ல வர மாட்டாங்க. இல்ல ஏன் எல்லாரும் நைட்ல வரணும்னா நல்லா கேட்டுக்காங்க. நீங்க ராத்திரி நேரத்துல விடியற்கால நீங்க ஜாதகம் உங்ககிட்ட வரணும்னா லக்கணத்துல சனி இருக்கணும், 10ல சனி இருக்கணும், அல்லது 10ஆம் இடத்தை சனி பார்க்கணும். லக்கணத்துல சனி இருந்தாலும் 10ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் 10ஆம் இடத்தை சனி பார்த்தாலும், இவங்க பூரா ஐடி பாருங்க, ராத்திரி தான் வேலை பார்ப்பாங்க, பகல வேலை பார்க்க மாட்டாங்க, நைட் டியூட்டிம்பாங்க. அப்போ எனக்கு லக்னத்துல சனி 10ஆம் இடத்தை பார்க்கிறாரா? நான் இன்னைக்கு இல்லைங்க, 98ல மலேசியாவில் ஆபீஸ் போட்டிருந்தேன் கிளாங்ல. அதே 98ல திருச்சியில ஆபீஸ் முத முத நான் தொழிலுக்கு வந்து 30 வருஷம் மேல ஆச்சு. 98ல திருச்சியில போடுறேன். அப்பவே நானு நைட்ல தான் ஆளுங்க வருவாங்க. எப்படின்னா எனக்கெல்லாம் அப்ப கணக்கே தெரியாதுங்க, ஜோசிய கணக்கு போட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏதோ ஒண்ணு ஒரு சோ எடுப்பேன், பேசுவேன், சொல்லுவேன். அப்ப 20 ரூபா வாங்கினேன், 200 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்படியே போக போக இந்த கலையை கத்துக்கிட்டேன். யூனிவர்சிட்டியில படிச்சேன், இன்னைக்கு நல்லா வந்திருக்கேன். அதே மாதிரி நீ என்ன செய்றீங்கன்னா, ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்கள பேச விடாதீங்க. தயவு செய்து வாடிக்கையாளர் பேச விட்டுறாதீங்க. பேச விட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்கிடுவீங்க. நீங்க கையில நம்ம ஐயா சொன்ன மாதிரி ராகுவை கையில எடுங்க.
இல்ல சந்திரனை கையில எடுங்க, ஏன் ரெண்டையும் கையில எடுங்க, எடுத்து பாருங்க. அந்த சந்திரன் யாரை நோக்கி போறாரு, யாரிடம் வந்திருக்காரு, இப்ப எங்க உட்கார்ந்து இருக்கார், யாரு பாக்குறாங்க, அதை வச்சு ஒரு 4 கேள்வி சொல்லுங்க. ஒரு மரத்துல மாங்காய் இருந்தா ஒரு கல்லு போட்டா கண்டி ஒரு மாங்காய் கீழே விழுந்தே தீரும். இது உண்மைதானே எல்லாத்துக்கும்? அப்போ நம்ம என்ன செய்யறோம், 4 கறி கண்டிப்பா 3 அல்ல 2 சக்சஸ் ஆகும். அது அப்படியே நீங்க ட்ரைனிங் எடுங்க. அப்ப நீங்க நான் எப்ப என்ன சொல்றேன், அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா என்கிட்ட ஒன்னா நபர் கண்டிப்பா வரணும், 13 வயசுக்கு பிறகு ஆள் வரணும். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு ஜாதகம் கொடுத்து ஊரு கதையை கேட்கக்கூடாது, அவங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நான் ஆணித்தரமா எழுதியிருக்கோம். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, அதை குறிப்பெடுத்து வைங்க. இப்ப நானா ஒரு காப்பி அவங்ககிட்ட இருக்கும், ஒரு காப்பி என்கிட்ட இருக்கும். இப்ப நேத்து ஒரு ஜாதகம் 2002 பார்த்தவங்க வர்றாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன், 2023 இந்த பொண்ணு லவ் பண்ணும் அல்லது இந்த பிள்ளை கெட்ட பேர் வரும் அப்படின்னு. கரெக்டா என்னை தேடி வராங்க, அந்த நோட் தூக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி சொன்ன மாதிரி நடந்து போச்சுங்க, என்ன செய்யலாம், இது இந்த ஜாதகத்துல இருக்கு, இதை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, இது கர்மா, இது நடந்தே தீரணும் அப்படி சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை இந்த அரங்கத்திலே அமர்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய சொந்தங்களே, நீங்களும் வரக்கூடிய ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்து நீங்க இந்த கின்ஸை எடுத்துட்டு நீங்க வீட்டுல சும்மா இருக்கும் அதை பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எக்கச்சக்கமான டிப்ஸ் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்த ஐயா ரவிசங்கர் ஐயாவுக்கும், என்னுடைய குருநாதர் ஐயா தங்கப்பன் அவர்களுக்கும், கணின் ஐயா அவர்களுக்கும், அதாவது யூடியூப்ல அவரை பார்த்திருக்க, மருதமலை குருஜி ஐயா பார்த்திருக்கேன், நான் பார்த்ததில்லை, பேசினதில்லை. இன்னைக்கு என் கூட ஏன் ஒரு 5:30 மணில இருந்து இப்ப வரைக்கும் என் பக்கத்துல உட்கார்ந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். அவர்கிட்ட எக்கச்சக்கமான ஒரு பாயிண்ட்லாம் நான் வாங்கிக்கிட்டேன், மைண்ட்ல ஏத்திக்கிட்டேன். பெரும்பாலும் எங்க போய் எழுத மாட்டேன், நான் மைண்ட்ல ஏத்திக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்துல ஐயா மீனாட்சி ஐயா ரொம்ப வித்தியாசமான ஒரு ஜோதிடர். நான் ஒரு பரிகாரம் எனக்கு சொன்னார். பாருங்க, எவ்வளவு தொழில் செய்யறேன் பாக்குறேன், எனக்கு குலதெய்வம் தெரியாதுங்க. சனி வக்ரமானா குலதெய்வம் கண்டுபிடிப்பது கடினங்க. அப்போ எனக்கு ஏன் கடினம் அப்படின்னா, என்னுடைய தகப்பனார் திராவிட கட்சியை சேர்ந்தவர், என்னுடைய தாத்தாவும் அதுதான். அப்ப எங்க வீட்டுல யாருக்குமே ஜாதகம் கிடையாது, நான் ஜாதகத்தை உருவாக்கினவன். அப்போ இந்த குலதெய்வம் எனக்கு தெரியல அப்படிங்கும் போது எனக்கு ஒரு பரிகாரம் சொன்னாரு மீனாட்சி ஐயா. நேற்று என்னுடைய நான் கிளம்ப பிறந்த திங்க கிழமைங்க.
நேற்று காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு ஜாதகம் பார்த்துட்டு கரெக்டா ஒரு 8:30 மணிக்கு கார் எடுத்தேன். கரெக்டா 10:30 மணிக்கு கும்பகோணத்துக்கு போனேன். உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அவர் சொன்னாரு, நீங்க போயிட்டு வா, உன் குலதெய்வம் தெரியும் அப்படின்னாங்க. கண்டிப்பா தெரியும் என்ற நம்பிக்கையில அந்த மாதிரி ஒரு நல்ல டிப்ஸ் கொடுக்காரு. அப்போ இன்னொரு ஒரு பரிகாரம் சொன்னார். இந்த டீக்கு ஒரு அழகா சொன்னார். டீக்கு இப்ப இன்னைக்கு நாங்க ஒரு 3 ஜோசியர் கூட வந்திருக்காங்க, 2 பேர் திருச்சியில வந்திருக்காங்க, கூட வந்திருக்காங்க. நாங்க ஒரு கடையில டீ சாப்பிட்டோம். டீக்கு ஏதாவது காரணம் சொல்லுங்க அப்படின்னு அவர் இன்னும் முழிச்சாங்க. அப்போ அவர் சொன்னேன், நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் நான் படிச்சிருக்கேன். அவர் சொன்னாரு, டீ வந்து கேது அப்படின்னாரு. டீ வந்து கேது அப்படின்னு இவரும் சொன்னார் மதுரைக்காரரு. நான் எல்லாமே மைண்ட்ல வச்சிருக்கேன், எழுதல எல்லாமே. இது நைட்டு 1 மணிக்கு பேசுறோம், இன்னைக்கு விடிய கால இதை பத்தி பேசுறோம். அப்போ மிஸ்டர் சரவணன் ஒரு மதுரைக்காரரு, அவர் என் கூட வந்திருக்காரு. அவர்கிட்ட டீக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டா சொன்னாரு, அது எப்படி டீ அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னா, இவர் அதெல்லாம் என்கிட்ட சொல்லல, நான் உருவாக்குனேன். நான் ஒரு தனியா ஒரு உருவாக்குனேன் அப்படின்னா, தேயிலை அது ஒரு மூலிகை, கேது ஒரு மூலிகை தானே, அதான் அப்படி சொல்லியிருப்பாரோ. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு, இப்ப மைக்குக்கு ஒரு கதை இருக்கு, கேமராமேனுக்கு ஒரு கதை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்கு, கிரகத்தினுடைய அமைப்பு இருக்கு, காலத்து இருக்கு. அதை நம்ம ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளும் கண்டிப்பா ஜெயிக்கலாம், நீங்களும் ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றி.
இந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்றேன். சனி வக்கரம் அடைஞ்சா குலதெய்வம் தெரியாதுன்றது இல்லை. சாமி வந்து பின்னப்பட்டிருக்கும் அப்படின்னா உடஞ்சிருக்கும். அது பெண் வீட்டுல இருந்தா பெண் தெய்வமாக இருக்கும், ஆண் இருந்தா ஆண் தெய்வமாக இருக்கும். அதை குரு பாக்குற காலம் அந்த சாமி வந்து கரெக்டா வெளியில வரும். அதனால சனி வந்து அப்படின்னு நினைச்சிட வேணாம், காவல் தெய்வமாக இருக்கும்.
சிறப்புங்க ஐயா. உண்மையாலுமே நான் ஐயா வந்து ஒரு 8 மணிக்கு லோக்கல் சேனல்ல பேசுவாரு. நான் அதிகமா உட்காந்து நோட்ஸ் எடுப்பேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேட்டாரு, நான்